முக்கிய செய்தி, தன்னை கொலை செய்யவே தனது அலுவலகத்தில் தீ விபத்து நடத்தப்பட்டதாக ஏடிஜிபி கல்பனா நாயக் புகார் அளித்த விவகாரம் தொடர்பாக தீ விபத்தில் சதித்திட்டம் இல்லை என டிஜிபி அலுவலகம் விளக்கம் அளித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
ஏடிஜிபி கல்ல கல்பனா நாயக் ஐபிஎஸ் ஒரு ஒரு புகாரை தெரிவித்த தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்போது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதில் ஏற்கனவே அந்த புகாரில் தன்னை தன்னை ஒரு கொள்ள சதி நடத்தப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைத்திருந்தார். அதற்கு தற்போது மறுப்பு தெரிவித்து தமிழ்நாடு காவல்துறை சார்பில் சார்பில் ஒரு ஒரு அறிக்கையானது வெளியிட வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இது ஒரு சதித்திட்டம் இல்லை, இது இது தொடர்பாக முப்பத்தி ஓரு சாட்சியங்கள் சாட்சியங்கள் விசாரணை நடத்தியிருப்பதாகவும், இது ஒரு ஷார்ட் சர்க்கியூட் என்ற காரணத்தினாலே இந்த ஒரு நிகழ்வானது நடந்திருப்பதாக தற்போது த தமிழ்நாடு காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. டிஜிபி அலுவலகத்தில் வந்த அறிக்கையானது அது தெளி தெளிவுபடுத்தியிருக்கிறது. தடயவியல் நிபுணர்களின் அறிக்கையில் கருத்தின்படி கருத்து கருத்து கருத்தின்படி தற்போது இதில் எந்த ஒரு ஒரு கொள்ள சதி திட்டமோ ஏதோ ஒரு சதி திட்டமோ அதாவது சதி திட்டமோ எதுவும் நிகழவில்லை, இது ஒரு ஒரு விபத்து தான் என்று அவர் அந்த அறிக்கையில் தெளிவிட தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மேலும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாகவும் தமிழக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.